இந்த முள்முருங்கை இலை சாறை வந்து ஒரு முப்பது மில்லி அளவு தொடர்ச்சியா ஒரு மூணு மாசம் வரைக்கும் காலையிலையும் மாலையிலையும் நம்ம ரெகுலரா எடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா மாசம் மாசம் நம்மளுக்கு வரக்கூடிய பீரியட்ஸ் டைம் ஏற்படக்கூடிய அந்த வயிற்று வலி நம்மளுக்கு போய் Irregular Periods இருக்கப்போ, P C O D problem இருக்கப்போ நம்மளுக்கு பாத்தீங்கன்னா உடம்பு நம்மளுக்கு வெயிட் போடும். சரியா பீரியட்ஸ் வெளியேறலைன்னா உடம்பு வெயிட் போட ஆரம்பிச்சிரும். அந்த வெயிட் போட்ட அந்த பருத்த உடம்ப நல்லா இளைக்க வச்சிரும் இந்த முள்முருங்கை இலைச்சாறு. இது மட்டும் இல்ல, இதனால ஏற்படக்கூடிய மலட்டுத்தன்மை, பெண்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது குழந்தையின்மை பிரச்சனை. அந்த மலட்டுத்தன்மைய தூர ஓட்டிரும் இந்த முள்முருங்கை இலைச்சாறு.